குழந்தைங்களோட Future வந்து நல்லா இருக்கணும், நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படிங்கும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க வந்து ஹேண்டில் பண்ணணும்?
அந்த குழந்தையோட சர்க்கம்ஃபரன்ஸ் எப்படி இருக்குது, இந்த இடத்துல பேரண்ட்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணணும். இந்த இடத்துல இப்போ அப்பா அம்மா சண்டை போடுறாங்க, குழந்தைய சுற்றி வந்து இந்த மாதிரி நபர்கள் தான் இருப்பாங்கங்கிறத அந்த ஜாதகத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒரு குழந்தை முன்னாடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு அப்பாவும் அம்மாவும் ரீல்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த குழந்தைக்கு என்ன மனசு ஏற்படுத்தும் அப்படின்னா சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடும். அவங்களால வந்து யாராவது அவங்கள வந்து அப்யூஸ் பண்ண வராங்கன்னா எதிர்க்கக்கூடிய அந்த ஒரு மனநிலை வந்து.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து, நியூமராலஜி அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஏஎல்பி ஜோதிடர் பரணி வெங்கடாசலம் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க நீங்கள்?
நல்லா இருக்கீங்க சார். ஸோ தொடர்ந்து நம்ம ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு புது விஷயம் பேசலாம் சார். இப்போ பொதுவாக ஒரு ஆண் பிள்ளையா இருக்கட்டும், பெண் பிள்ளையா இருக்கட்டும், அவங்களோட டீனேஜ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு முக்கியமான ஒரு டைம் பீரியடாக நம்ம வந்து பார்க்கப்படுது. என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து நடக்கும், நிறைய புது விஷயங்கள் வந்து கற்றுப்பாங்க. லைஃபோட நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு இந்த ஒரு டைம் பீரியட் தான் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான டைம் பீரியட் தான் இந்த டீனேஜ். ஸோ வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட குழந்தைங்களோட Future வந்து நல்லா இருக்கணும், நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படிங்கும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க வந்து ஹேண்டில் பண்ணணும்? ஃபார் எக்ஸாம்பிள் பார்க்கும்பொழுது அவங்க எஜுகேஷன் வைஸாக இருக்கட்டும், அவங்களோட ஹெல்த் வைஸாக இருக்கட்டும், இல்லை அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பழகுறாங்க, ஸோ இதெல்லாமே வந்து பேரண்ட்ஸ் தான் வந்து கவனிக்கணும் இல்லையா? ஸோ அவங்க கையில தான் முழு பொறுப்பே வந்து இருக்குது. ஸோ வெளியே எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து ரொம்பவே வந்து ஹசார்டஸாக இருக்குது. ஸோ எந்த குழந்தைங்களுமே வந்து கெட்டு போகக்கூடாதுன்னு தான் பேரண்ட்ஸோட எண்ணம் முதல்ல. ஸோ அவங்களோட குழந்தைங்களோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அடிப்படையாக அவங்க வந்து கவனிச்சுக்கணும், இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக இன்றைய காலகட்டங்களில் இது மிக மிக முக்கிய தேவை. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு குழந்தையோட ஜாதகம் எடுத்துகிட்டு போகிறப்ப ஹெல்த் இஷ்யூ ஏதோ ஒரு இஷ்யூ எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா ஓகே, குவைட் நேச்சுரல், அது தவறு கிடையாது.
ம்
சின்ன வயசுல குழந்தைக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க, பேச்சு வரல, செய்யலை அப்படிங்கிறது அதெல்லாம் ஓகே.
ம் ஓகே.
ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்களில் 7ஆம் இடம்ங்கிறது மிக முக்கிய பங்கு வகிக்கும்.
ம்
4ஆம் இடம், 7ஆம் இடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கிய பங்கு வகிக்குது.
ம்
அது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன குழந்தை இருக்குது. இப்போ நானே அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினியோட ஃபேன் அப்படிங்கிறப்ப ரஜினியோட ஸ்டைல் அந்த மாதிரி முடி வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பேன்.
ம் ம்
ஸோ அது பிரச்சனை கிடையாது.
இதே அது ரஜினி மாதிரி இப்போ ஒரு ஸ்மோக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் பிரச்சனை வந்து உண்டாகும். Like that. அதே மாதிரி அந்த குழந்தை எப்படி இருக்குன்னு பார்க்குறத விட அந்த குழந்தையோட சர்க்கம்ஃபரன்ஸ் எப்படி இருக்குது, பேரண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கணும், இந்த இடத்துல பேரண்ட்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணணும். இந்த இடத்துல இப்போ அப்பா அம்மா சண்டை போடுறாங்க, சண்டை போடுறப்ப அவங்க என்ன ஆவாங்க, அதே கேட்டகரி தான் வரும். பையனாக இருந்தால் என்ன கேட்டகரி வரும், அப்பா மாதிரி கேட்டகரி வரும். பொண்ணாக இருந்தால் அம்மா மாதிரி கேட்டகரி வரும். ஒரு விஷயங்கள். அதே போல் இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதக, உங்கள் குழந்தை ஜாதகம் இருக்குன்னா அந்த ஜாதகத்தை வைத்தே உங்கள் குழந்தையை சுற்றி உங்கள் ஒரு 10 வயசு 12 வயசு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தையை சுற்றி வந்து இந்த மாதிரி நபர்கள் தான் இருப்பாங்கங்கிறத அந்த ஜாதகத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ மழை பெய்யுது அப்படிங்கிறப்ப நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ நம்ம கூகுள் மொபைல்லேயே காமிக்குது மழை பெய்யுது அப்படின்னா இன்று மழை பெய்யும்னு சொல்லி காமிச்சு நம்ம என்ன பண்ணுறோம், குடை எடுத்துகிட்டு போகிறோம். இதே காற்றுடன் மழை பெய்யும் அப்படின்னா அப்போ குடை எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஒரு ரெயின் கோட்டு போட்டு போகணும். அதே போல தான் சுற்றி உள்ளவங்கள காமிக்கணும். காமிக்கிறப்ப நம்முடைய கண்காணிப்பு வளையம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அதிகரிச்சுக்கலாம்.
இது வந்து மெச்சூரிட்டியா கொண்டு போகணும் அப்படின்னா பேரண்ட்ஸோட மெச்சூரிட்டி லெவல் எப்படி இருக்கணும் சார்?
பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகள் முன்னாடி அவங்க வயசு என்ன, 10 வயசுக்கு என்ன இருக்கோ அதை தான் அவங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணணும். ஃபீட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அவங்க முன்னாடி அதுக்கு தகுந்த விஷயங்கள் தான் நடத்திக்கணும். அதை தவிர்த்து இப்போ ஒரு குழந்தை முன்னாடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு அப்பாவும் அம்மாவும் ரீல்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம். நாங்கள்லாம் சோசியல் சார், இப்போ எல்லாம் ஃபேமஸ் ஆகிடுச்சு, லைக்குகள் அள்ளி தெளிக்கணுன்ட்டு ரீல்ஸ் பண்ணுறோம் செய்கிறோம் அப்படிங்கிறப்ப அந்த குழந்தைக்கு என்ன மனசு ஏற்படுத்தும் அப்படின்னா, ஸோ அப்பா அம்மா அதுக்கு தெரிஞ்சது அப்பா அம்மா பேர். ஒரு பேர்னா அந்த அரியா பருவத்தில் காதலுங்கிறதோ மற்ற எதுவுமே தெரியாது. பேர்னா அப்பா அம்மா அது மட்டும்தான் தெரியும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், நம்மளும் ரீல்ஸ் பண்ணால் என்னன்னு யோசிக்கணும். அந்த ரீல்ஸ் பண்ணால் என்னன்னு யோசிக்கிறப்ப அது ஒரு பேர் அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க இல்லையா, யோசிக்கிறப்ப அந்த இடத்துல வந்து சமநிலையை வந்து தவறு. எப்படி மேக்ஸிமம் நடக்கும் அப்படின்னு சொன்னால், எப்படி மேக்ஸிமம் நடக்கும்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், அந்த சிறு வயது பெண் குழந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுற்றி உள்ளவங்க எல்லாமே அவங்களுடைய தந்தை வயது அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஆண் குழந்தை, அவர் பருவ வயது ஆண் எடுத்துட்டோம் அப்படின்னா சுற்றி உள்ளவங்க ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா 2 மடங்கு அதிக வயது இருக்கும். அந்த மாதிரி நபர்கள் தான் வந்து இருப்பாங்க. அவங்க என்ன ஆவாங்க அப்படின்னா அவங்களுடைய கைடன்ஸ் அட்ராக்ஷன் வந்து ஈஸியாக வந்து கிடைக்கும். அவங்களுக்கு கிடைக்கிறப்ப என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஸோ நம்ம அப்பா வயசில் இருக்காருடா, அப்பா வயசில் இவர் நம்ம இருக்காருடா, இங்கே நம்ம அம்மா வயசில் இருக்காங்களா அப்படிங்கிறப்ப, பட் அவங்களுக்கு அந்த தாட் இருக்கா, அவங்களுக்கு அந்த பையனை வந்து தன் பையனாக பார்க்குறாங்களா, அந்த பொண்ணை தான் பொண்ணாக பார்க்குறாங்களா அப்படிங்கிறது வந்து ஜாதக கட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இப்போ நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா வருந்தத்தக்க விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த அப்யூஸ், சின்ன சின்ன குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்துக்கு நாங்கள் ஆய்வே பண்ணியிருக்கோம். அந்த விஷயத்தை உட்காந்து ஏகப்பட்ட ஜாதகங்கள் எடுத்து ஆய்வு பண்ணியிருக்கோம். இந்த 2002 பிறந்த சில குழந்தைகள், சில மாதங்களில் பிறந்த நிறைய குழந்தைகள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, சிறு வயதில் அவங்களுக்கு என்னங்கிறது சொல்ல தெரியாது. கண்ணுக்கு அந்த சம்பவங்கள் பார்க்கக்கூடாது. பருவ வயது வந்து 10 to 12, 12, 15 வயசு அப்படிங்கிறப்ப அப்போ என்ன பண்ணுறாங்க, அதை பார்க்குறப்ப அவங்களுக்கு அந்த ஆள் மனசில் அந்த விஷயம், அவர்கள் தவறான நபர்கள் கிடையாது, பட் ஆள் மனசில் அந்த விஷயம் வந்து பதிஞ்சிடும் அவங்களுக்கு. இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடும். அவங்களால வந்து யாராவது அவங்கள வந்து அப்யூஸ் பண்ண வராங்கன்னா எதிர்க்கக்கூடிய அந்த ஒரு மனநிலை வந்து மனோபலம் இருக்காது. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு வந்து உங்களுக்கு வந்து 7-8 வயசு ஆயிருதா, இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போங்க. ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அதனுடைய நகர்வுகள் இருக்குல்ல, எப்படி அது நகரும், எந்த மாதிரி நட்பு வட்டங்கள் பழகும், எந்த மாதிரி வந்து அவருடைய சுற்றுப்புறம் அமையும், பள்ளியில் எப்படி சுற்றுப்புறம் அமையும், அமையிற வாத்தியார் எப்படி அமைவார், எந்த மாதிரி இருப்பாங்க, அந்த குழந்தை எந்த மாதிரி கேரக்டராக இருக்கும், எப்படி மாற்றிக்கலாம். கிரகங்களை வந்து நம்ம வந்து மாற்றவே முடியாது. இப்போ ஒரு ஏரியாவில் ஒரு ரவுடி இருக்கான் அப்படின்னா அவன் நம்மளை அடிக்கிறான்னு தெரிஞ்சால் ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, நம்ம அவனை திருப்பி அடிக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த இடத்த விட்டு பயந்து ஓடிடணும். ஸோ அந்த டயத்தில் நம்ம கிரகங்களை நம்ம அடிக்க முடியாது. அப்போ என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த இடத்த நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, சேஞ்ச் பண்ணுங்க. இல்லை சார் இடத்த சேஞ்ச் பண்ண முடியாது, ஒத்த பையன் ஒத்த பொண்ணு முடியாது சார் அப்படின்னு சொன்னால் பிஸியாக்குங்க. காலையில் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போவார், போயிட்டு வந்தோடனே என்ன பண்ணுங்க, 2 டியூஷனுக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஆக்டிவிட்டி அதிகமாக்குனீங்க அப்படின்னா அந்த சுற்றி உள்ளவங்களோட அந்த கம்யூனிகேஷன், அந்த தொடர்பு வந்து கட் ஆகும். கட் ஆகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக இது சரியாகும். எல்லாமே ஒருத்தருக்கான தீர்வை வந்து ஒரு ஜாதகம், ஒரு ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னா அதற்கான தீர்வு அவங்க கையில் மட்டும்தான் இருக்கும். கடவுள் அவங்க கையில் மட்டும்தான் கொடுத்துருப்பாரு. நாங்கள் அதை வந்து எடுத்து கொடுக்குறோம், அவ்வளோதான். வழிகாட்டுறோம். ஜோதிடங்கிறது ஒரு வழிகாட்டி மட்டும்தான். அதனால் கண்டிப்பான முறையில் உங்கள் குழந்தைக்கு ஒரு 7-10 வயசு வரைக்கும் ஜாதகம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாதகம் பார்க்கக்கூடாது, ஆனால் மானிட்டர் பண்ணலாம். ஜென்ரேஷன் கேப்ங்கிறது இருக்கு இல்லையா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 12 வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ ரூல்ஸ் போட்டு என்ன பண்ணுறாங்க, 18, 21 கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு ஒரு மெச்சூரிட்டின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பிட்ட வயசு, பருவ வயதுக்கு அப்புறம் தான் மெச்சூரிட்டியாக வரும். ஆனால் இந்த காலகட்டங்களில் அப்படி கிடையாது. பிஃபோர் 10 வந்துடுது. அப்படிங்கிறப்ப ரிலாக்ஸேஷன், காலங்கள் மாறுதுங்கிறப்ப நம்ம ஜாதகம் பார்க்கும் முறையிலையும் வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து மாற்றிக்கணும் அந்த ஒரு விஷயத்தை. ஸோ ஒரு 7 வயசு 8 வயசு இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த குழந்தைக்கான ஜாதகத்தை பார்த்து நம்ம என்ன செக்யூர் பண்ணி வைக்கணுமோ, ஒரு தடுப்பூசி மாதிரி, குழந்தை மாதிரி தான் தடுப்பூசி போடுற மாதிரி ஒரு 14 வயசு வரைக்கும் உண்டான அந்த ஒரு சார்ட் பார்த்தீங்கன்னா அதை அக்யூரேட்டாக என்ன பண்ணிக்கோங்க, வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் குழந்தைய தீவிரமாக வந்து பிரச்சனை இல்லைன்னா பிரச்சனை இல்லை, பிரச்சனை இருந்ததுன்னா கொஞ்சம் தீவிரமாக வந்து மானிட்டர் பண்ணணும். இதுதான் சொல்யூஷன், வேறு எதுவுமே கிடையாது. அதனால் இது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும். சிறு வயது குழந்தைகளுக்கு பருவ வயது, பருவம் அடையக்கூடிய, அடைஞ்சிருக்க மாட்டாங்க, அடையக்கூடிய அந்த மாதிரி அந்த 2 கட்டாம் வயசுன்னு சொல்லுவோம் இல்லையா, எக்ஸாக்ட் வேர்டு. அப்போ உங்கள் குழந்தையோடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தற்காத்து கொள்வதுங்கிறது இன்றைய காலகட்டங்களில் மிக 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 முக்கியம். அது.
ம். இப்போ வந்து ஒரு ஜாதகம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னா பிரச்சனையே வராது. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தாதான் பேரண்ட்ஸ்குள்ள வந்து ஒரு பயம் வந்து ஏற்படும்.
ம்
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து பேரண்ட்ஸ்னால ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பக்குவம் வேணும் இல்லையா?
ம்
ஸோ இதை வந்து நீங்க எப்படி புரிய வைப்பீங்க அவங்களுக்கு?
இல்லை, அந்த குழந்தையுடைய ஜாதகத்தை பார்க்குறப்ப அவங்க பேரண்ட்ஸை பற்றியும் தெரிஞ்சிடும்.
ம்.
உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, அவங்க மாமா என்ன பண்ணுறாரு, சுற்றி உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க, அது எல்லாமே வந்து அதில் வந்து ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் ஆயிரும்.
ம். ம்.
இவங்க பிரச்சனை வர்றப்ப தான் வர்றாங்க.
ஆமா.
புரியுதா உங்களுக்கு? இவங்க பிரச்சனை வர்றப்ப தான் வர்றாங்க.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, டெக்னாலஜி எவ்வளோ வந்துருச்சு. நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம், கூகுளில் அடித்து பார்க்குறோம், ட்ரெயின் எத்தனை மணிக்கு இருக்குது, பஸ் எத்தனை மணிக்கு இருக்குது, இதில் போகலாமா, டிலே ஆகுமா, ஒரு ரோட்டில் போகிறோம் அப்படின்னா மேப் போட்டு பார்க்குறோம், டிராஃபிக் இருக்கா, டிராஃபிக் இல்லையா, என்ன மாதிரி இவ்வளோ தூரம் நம்ம பார்க்குறோம் இல்லையா?
ம். ம். ஆமா.
அது மாதிரி தான் நான் என்ன பண்ண சொல்கிறேன், பார்த்துக்கங்க அப்படின்றேன்.
ம். ம்.
அதை பார்த்துட்டிங்கன்னா அந்த இடத்த நீங்கள் தவிர்க்கலாம் இல்லையா? ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, ஃபுல்லாக எல்லாம் ரெட்லேயே காமிக்குது அப்படிங்கிறப்ப, இப்போ போனோம்னா டிராஃபிக் ஆனால் 1 மணி நேரம் போக வேண்டிய இடத்துக்கு 5 மணி நேரம் ஆகும், தேவையில்லாத வேலை, நம்ம இதை போஸ்ட்போன் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த விஷயத்தை நம்ம தவிர்க்கலாம், அல்லது மாற்று வழி வந்து நம்ம ஏதாவது யூஸ் பண்ணலாம்.
ம். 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 ஓகே. ம். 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 ம்.
ஸோ இதுதான் வந்து நான் சொல்கிறது.
ம். ஸோ அவங்களோட லைஃப் வந்து நல்லபடியாக அமைச்சுக்கணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் நடத்தை இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்கிறீங்க. இப்போ ஹெல்த் வைஸே வந்து பிரச்சனையாக இருக்குது, இல்லை எஜுகேஷன் வைஸ் வந்து பிரச்சனையாக இருக்குது, இல்லை நெக்ஸ்ட் ஸ்டேஜ் இப்போது எல்லா எஜுகேஷன்லாம் முடிஞ்சிருது, அதுக்கப்புறம் திருமணம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை வருது. ஸோ அந்த ஸ்டேஜுமே வந்து எல்லாருமே வந்து கவனிப்பாங்க இல்லைங்களா? ஸோ அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்க எப்படி மூவ் ஆன் ஆகணும்?
அவங்க ஜாதகம் கொண்டு கொடுக்குறப்ப பேசிக்காக அந்த ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அதை காமிச்சு கொடுத்துரும், கவனமாக இருக்குது. எல்லாம் நார்மலாக கேட்குறது.
ம்.
அந்த காலத்து வந்து இந்த காலத்து வரைக்கும் ஒருத்தங்க வந்தவொடனே என்ன கேட்பாங்கன்னா, குழந்தை ஜாதகத்தை நல்லா படிப்பானா, முதல் கேள்வி, நல்லா படிப்பானா.
ம். ம்.
அடுத்த கொஸ்டின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, படித்து நல்லா வேலை கிடைக்குமா, ஃபாரின் போவானா, எப்போ கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆனால் குழந்தை பெற்றுக்குவானா, இதெல்லாம் பேசிக் கேள்வி.
ம். ம். ஓகே.
இதெல்லாம் பேசிக்காக எல்லார் வாழ்க்கையும் நடக்கிறது.
நடக்கிறது தான். ம்.
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அதெல்லாம் எப்போ வரும், நீங்கள் நடக்குமா செய்யுமா அப்படின்னா நடக்கும் தான் சொல்லுவோம்.
ம். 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 ஆமா. எல்லார் வாழ்க்கையிலும் அது நடக்கிற விஷயம் தான்.
எல்லார் வாழ்க்கையும் நடக்கும். யாராக இருந்தாலும் இப்போ ஒரு திருமணம் அப்படின்னா திருமணம்ங்கிறது எல்லாத்துக்குமே வாய்ப்பு வரத்தான் செய்யும்.
ம்.
இந்த வாய்ப்பு தேடி வந்து கதவை தட்டும், நம்ம யாரும் உணர்றதில்லை.
ம். ம்.
அதுதான் வந்து விஷயமே.
ஸோ எல்லா விஷயமுமே வந்து முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா லைஃப் வந்து சுவாரஸ்யமா இருக்குமா சார்?
முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒருத்தர் வர நீங்களே வர்றீங்க அப்படின்னா, நீங்கள் வர்றீங்க, உங்களை பற்றி நான் சொல்லலாம், சரியா?
ம். ம். ம்.
உங்கள் கூட இருக்கிற நபரை பற்றி நான் சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? சுவாரஸ்யமாக இருக்கும்.
ம். ம்.
சுவாரஸ்யம் கூட தான் செய்யும். நம்மளுக்கு இது நடக்குமா, பயமுறுத்துறதுன்னு ஒன்று இருக்குது.
ம். ஆமா.
இப்போ இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும், பார்த்துக்க செஞ்சுக்க அப்படின்னு பயமுறுத்துறதுங்கிறது வேற.
ம்.
இது வந்து எச்சரிக்கை.
ஓகே.
இது வந்து பேசிக்காக இப்போ எப்படி வண்டியில் போனால் ஹெல்மெட் போட்டு போகணும்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இது வந்து ஒரு ப்ரிகாஷன்.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து அடிக்ஷன் ஆகக்கூடாது.
ஓகே. ம்.
அதுக்கு ஹெல்மெட் போட்டால் முடி கொட்ட தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல வரல.
ஆமா. ம்.
பட் இருந்தாலும் சேஃப்டிங்கிறது முக்கியம். அந்த சேஃப்டிக்காண்டி தான் ஜாதகத்தை பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துக்கோங்க.
ம். ம்.
பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே பார்த்துட்டீங்கன்னா அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம், அந்த இதை தவிர்த்துடலாம்.
ம்.
பிரச்சனை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீர்வுக்காக நீங்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கணும்.
ம். ம். ஸோ இப்போ வந்து நீங்கள் தெளிவாக வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஒரு விஷயம் வந்து வச்சுருக்காங்க, உடனடியான தீர்வு அப்படின்னு சொல்லி. அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ அஸ்ட்ராலஜர்ஸ் கிட்டேயே அவங்க டவுட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க அப்படிங்கும் பொழுது உடனடியாக தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி பரிகாரம் ஏதாவது இருக்கா சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ இது வந்து பரிகாரம் ஓரியன்டாக தான் இருக்குமா? இந்த மாதிரி ஒரு ஹேண்டில் பண்ணுற விஷயம் வந்து எப்படி எடுத்துக்கணும் சார்?
இல்லை, ஆக்சுவலாக இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், பருவ வயது சம்மந்தப்பட்ட விஷயம், அடுத்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் பரிகாரங்களுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது.
ம்.
ஏன்னா பரிகாரம் எப்போ பண்ணுவோம்?
ம்.
பிரச்சனை வந்தால் தானே பண்ணுவோம்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பிரச்சனை என்ன வருங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த பிரச்சனையை தவிர்த்துருங்க அப்படிங்கிறப்ப,
ம். முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு தவிர்த்து
தெரிஞ்சுக்கிறப்ப அந்த பரிகாரங்கிறதே வராது.
வராது. ஓகே.
இல்லை பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா முதல் கட்டமாக உங்களுக்கான பரிகாரம் தீர்வு உங்களை சுற்றி தான் இருக்கும்.
ம். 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 ம்.
முதல்ல உங்களை நீங்கள் மாற்றிக்க வேண்டி வரும். இந்த ஜாதகர் அவரை வந்து மாற்றிக்க வேண்டி வரும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் தன்னை சுற்றி உள்ளதை வந்து மாற்றிக்கணும்.
ம்.
உடனே தீர்வு வேணும் அப்படின்னா அதில் வந்து காலகட்டங்களை வந்து காமிக்கும் ஜாதகத்துக்கு.
ம். ம். ம்.
இந்த காலகட்டத்தில் இது நடக்கும், இப்படி இது செய்யலாம்.
ஓகே. ம்.
சரி, அதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னா ஜோதிடங்கிறது கடவுள் கிடையாது.
ம். ஆமா. ம்.
ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு யாரை பிடிக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை தான் பிடிக்கணும்.
ம். ஓகே.
கடவுளை தான் நம்பணும். கடவுளை நம்புகிறப்ப அதற்கான விஷயங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து நடக்கும்.
ம். ம். ம்.
நம்ம வாங்கிட்டு வந்த வேல்யூன்னு சொல்லி இருக்குது, கிரக வேல்யூன்னு சொல்லி இருக்குது.
ம்.
அந்த வேல்யூ தான் வந்து பேசும்.
ஸோ இதுக்கெல்லாமே வழிகாட்டுதலாக நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் வந்து சொல்லும் பொழுது அதுலேருந்து எச்சரிக்கையாகவும் இருந்துக்கலாம், அதை தவிர்க்கவும் செய்யலாம் இல்லைங்களா? அந்த சுச்சுவேஷன்ஸ் வந்து தவிர்க்கவும் செய்யலாம். ஸோ இது வந்து இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அவங்களோட குழந்தைங்களோட விஷயத்தில் எப்படி கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து கவனமாக இருக்கணும், அது முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது தவிர்க்கிறதுக்குமே நிறைய சான்சஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ ரொம்ப அற்புதமாக இந்த பதிவு வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ தொடர்ந்து நம்ம நேயர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். ஸோ அதில் செக் பண்ணி உங்கள் பசங்களோட ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, ஃப்யூச்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும், நல்லபடியாக அமைச்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் செக் பண்ணி உங்களோட கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு உண்டான தீர்வுகளை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம ஆஸ்ட்ரோ தமிழா சேனலில் ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். Thank you.